அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களோட உடம்போட ஒரு மலக்கு இணைஞ்சு கொள்கிற ஒரு சந்தர்ப்பம் இருக்கி. அந்த மலக்கு எங்களோட உடம்போட இணைஞ்சு கொள்கிற மட்டுமல்ல, அந்த மலக்கு எங்களுக்காக துஆவும் செய்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துல்லா அறிவிக்கிறாரு. இரவையில் தூங்குற நேரம் யார் உலு செஞ்சு கொண்டு தூங்குறார்களோ, சின்ன விஷயம், ராவையில் தூங்கக்குள்ள உலு செஞ்சு கொண்டு தூங்குறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய உடம்போடு ஒரு மலக்கு இணைஞ்சு கொள்கிறாரு. அவர் எப்போ கண் விழிக்கிறாரோ, தூக்கத்திலிருந்து எழும்புறாரோ, அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மலக்கு அவருக்காக ரப்பிடத்தில் துஆ செய்கிறாரு. உன்னுடைய அடியான் உழுவோடு தூங்கினார் ரப்பே, இவருடைய பாவங்களை நீ மன்னிச்சிருன்னு சொல்லி கண் விழிக்கிற நேரம் துஆ செய்கிறார் என்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. எனவே வாழ்க்கையில் மௌத்து வரைக்கும் ஒரு பாடத்தை எடுத்துக்கொள்ளுங்க. உழு இல்லாமல் நான் தூங்க மாட்டேன், இரவையிலே தூங்கும் பொழுதெல்லாம் உழுவோடு தூங்குவேன் என்ற ஒரு உறுதிமானத்துக்கு வாங்க. வல்லவன்.